சென்னையில் கிண்டியில் இருக்கின்ற அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் திரு பாலாஜி அவர்கள் அங்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளியின் மகனால் மிக மோசமாக தாக்கப்பட்டிருக்கிறார் அதாவது ஊடகங்களின் தகவல் படி அவர் வீட்டிலையே இவரை கொல்லணும்னு ஆயுதத்தோடு போனார் அப்படின்னு பல செய்திகள் வந்து கொண்டு இருக்கு அதாவது டாக்டர்கள் மீது தாக்குதல்ங்கிறது அதுவும் த்ரெவிடியன் ஸ்டாக் மாடலா அப்படின்னு தெரில ஏன்னா திருவாரூரில் காரு பார்க் பண்ணுற இடத்துல இந்த பார்க்கிங் ப்ளேஸை குத்தை எடுத்திருக்கிற திமுக காரர் டாக்டரை தாக்கியிருக்கார் இவங்க புரோட்டா கிடைக்க போனாலும் காசு கொடுக்க மாட்டானுங்க அவங்கள தாக்குவாங்க என்ன ரெவிடியன் ஸ்டாக்குன்னா அப்படி தான் பியூட்டி பார்லரில் போய் தகராறு பண்ணுறது அந்த மாதிரி இன்றைக்கி ஏன் இந்த நிலமை ஒரு மருத்துவர் அவர் என்ன ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துருக்காருங்கிறத கேட்டு பேஷண்ட் புரிஞ்சுக்க முடியுமா இப்போ ஒருத்தர் போகிறார் லோயர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் அதனால் உங்களுக்கு கோட்ராமிக் சோல் கொடுத்துருக்கோன்னு இப்போ கோட்ரைமிக் சோல்னால் என்ன ட்ரைமதோபிரிம் சோல் அப்படின்னு டாக்டர் சொல்கிறார் ஏன்னா நான் கொஞ்சம் வருஷம் கெமிஸ்டாக இருந்தவன் சொன்னால் அந்த ட்ரைமித்தோப்பிரிம் என்ன மாதிரி ஆக்ட் பண்ணும் தெரியுமா நமக்கு தெரியாது டாக்டர் அந்த நோய்க்கு மருந்து கொடுக்குறாரு உங்களுக்கு கீமோ தெரப்பியில் பல வகையான கீமோ தெரப்பி இருக்குது கேன்சர்லேயே ஸ்டேஜ் இருக்குது அந்த ஸ்டேஜுக்கு ஏற்றது மாதிரி தான் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும் இதெல்லாம் டாக்டர் விளக்கலை அப்படின்றெல்லாம் பேசுறது அது இல்லை இது எதை காட்டுது அறுபத்தி அப்புறம் இந்த திரவிடியன் ஸ்டாக் எல்லாம் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுடைய சமூக ஒழுக்கங்கள் போயிருக்கு அதிலும் குறிப்பாக இந்த மூன்று ஆண்டுகளாக திரு எம்கே ஸ்டாலின் அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஆனதுலேருந்து தமிழகத்தில் போதை புழக்கம் நம்ம குழந்த ஸ்கூலுக்கு போய்ட்டு வந்தால் பைய சர்ச் பண்ணணும்னு பெற்றோர் நினைக்கிற மாதிரி ஏன்னா அதில் ஏதாவது பொட்டலம் இருக்குமோ ஆக ஒரு சமூக ஒழுக்கம் கெட்ட சமுதாயத்தை இந்த திரவிடியன் ஸ்டாக் அரசு உருவாக்கி கொண்டிருக்கிறது அதுதான் இதுக்கு பிரதான காரணம் எப்படி கேஜி கர் ஹாஸ்பிட்டல் கல்கட்டாவில் ஒரு பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாரோ அந்த மாதிரி சூழ்நிலை தமிழ்நாட்டில் திரும்பி கொண்டிருக்கிறது அந்த அப்படி சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறதுன்னு தோணுது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இதில் அரசாங்கம் எந்த விதமான லீனியன்ஸும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் நீங்கள் ஏதாவது சொல்கிறதா இப்போ அந்த தாக்குதலில் வந்து அந்த பையனுடைய எதனால வந்து ஒரு அரசு மருத்துவமனையில் ஒரு மருத்துவரை தாக்கக்கூடிய அளவுக்கு போக அந்த என்னன்றது இது குறித்து யாருமே கேட்க நான் கேட்குறேன் இப்படி பேசி பேசியே நாம் எதுக்காக இருந்தாலும் வந்து அதை நியாயப்படுத்துறது மாதிரி பேசுறதுங்கிறது நாளைக்கு டாக்டர்ஸ் வந்து ஒரு கிரிட்டிக்கலாக இருக்கிற பேஷண்ட்டை நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டா அந்த சூழ்நிலைக்கு இது இந்த ஒரு சம்பவம் இல்லை அதெல்லாம் நான் அந்த சம்ப இந்த சம்பவத்தினால் என்ன மாதிரி சூழ்நிலை உருவாகும் நாளைக்கு டாக்டர்ஸ் கொஞ்சம் சீரியஸான பேஷண்ட்டாக இருக்கும் அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஆஃப் கேன்சர் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் ட்ரீட்மெண்ட்டுக்கே எடுத்துக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்ல வேண்டிய நிலைபுறம் அதனால் நாம் இதில் போய் அந்த ஒரு பாதக செயலுக்கு நியாயம் கற்பிக்கிற மாதிரியாக வேறு எந்த கேள்வியும் தயவு செஞ்சு கேட்க வேண்டாம் அது மட்டும் இல்லை இங்கே மதுரையில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இங்கு காவல்துறைக்கு பதினைந்து பதினைஞ்சு பதினைஞ்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு சோஷியல் மீடியா தொடர்பாக சைபர் கிரைம் ஆனால் இன்னி வரைக்கும் ஒரு கேஸு கூட அவர்கள் வந்து புக் பண்ணலை எஃப்ஐஆர் பதியலை ஆனால் ஆன் ஃபிலிம்சி கிரவுண்ட்ஸ் பிஜேபி ஒர்க்கர்ஸை கைது பண்ணுறாங்க இதில் என் நாக்கப்பட்டுவேன்னு ஒரு காரன் சொல்லியிருக்கான் நீ முடிஞ்சால் வாடாங்கிறேன்னா அது வேற விஷயம் அது என்னோடய தனிப்பட்ட இது ஆனால் பேசியிருக்கான் டேப் அதுக்கு எவிடன்ஸ் இருக்குது ஏன் அரசாங்க நடவடிக்கை எடுக்கலை யாரோ ஒரு பாவம் ஒரு பெண் சினிமா நட்சத்திரம் இங்கேருந்து ஆந்திராவுக்கு என்னவோ அதிரடி படம் அனுப்புகிறாங்களா பாஜகவும் கட்டணம் இல்லை அது வேற என்னோட என்னோட இதை நீங்கள் கரெக்டாக உள்வாங்கணும் வாங்கணும் நீங்கள் அந்த மாதிரி இது பெரிய குலக்கேஸ் இல்லை ஆனால் இப்போ நாக்கை விட்டுமே இன்னும் ஒருத்தன் பேசுகிறான் அந்த மாதிரி பல இது இருக்குது மாண்பு பிரதமரை பற்றி பேசுகிறான் காவல்துறை ஒய் டுவெல் ஸ்டாண்டர்ட்ஸ் அதுதான் என் கேள்வி அதனால் நீங்கள் விஷயத்தை சரியாக உள்வாங்கின்றதுக்கப்புறம் இந்த ஜட்ஜ்மெண்டெல்லாம் பாஸ் பண்ணிடாதீங்க நான் சொல்லியிருக்கிறது காவல்துறையின் பாரபட்சமான நடவடிக்கைக்கு உதாரணம் ரெண்டு நாள தொடர்ந்து கூட்டியே கிடையாது எங்க நாங்கள் போய் என்ன வரிசையில் நின்றுட்டு இருக்கோமா உங்க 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 கேள்வியே உள்நோக்கமா தெரியுது எனக்கு எப்பயாவது பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கோம் அதுக்காக வாசலில் நம்ம சொன்னோம்மா அப்புறம் எதுக்கு அவர் இதை பேசணும் எனக்கு தெரியலை நான் பேச எதுவும் பேசவே இல்லைனா ஏன்னா நான் தெளிவாக இருக்கேன் கூட்டணிகள் குறித்து எந்த கருத்துமே நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா மத்திய தலைமை இப்போ சென்ட்ரல் பார்லிமெண்ட் போர்டில் பதினாறு சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க அவங்க என்ன முடிவெடுத்தாலும் அதை செயல்படுத்தும் இடத்தில் நான் இருக்கேன் அதனால் நான் இது பற்றி கருத்து சொல்ல மாட்டேன் ஆனால் நான் ஒன்று கேட்க விரும்புகிறேன் நம்ம ஒன்றும் போய் எங்கேயுமே அப்ளிகேஷன் போட்டுவிட்டு வாசலில் காத்துக்கிண்டு என்ன என்ன சொல்லுவாங்க அப்படின்னு இருக்கு அது அப்போ என்ன உதாசீனப்படுத்துறது நான் கேட்குறேன் லெட்டஸ்ட் பி ரியலிஸ்டிக் சென்ற பார்லிமெண்ட் தேர்தலில் தேமுதிகவோடு சேர்ந்து அதிமுக வாங்கின ஓட்டு ஒன் கரோர் என்டிஏ வாங்கின ஓட்டு எயிட்டி லேக்ஸ் எனக்கு எங்களுக்கு எந்த ஒரு அறிப்பும் இல்லை புரியுதா அதனால் எங்களை உதாசீனப்படுத்துறதுனால் என்னவாக இருக்கும் நான் போய் கேட்டிருக்கணும் கெஞ்சியிருக்கணும் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்கணும் அப்படி தானே அர்த்தம் உங்கள் கேள்வி உண்டிய அதுக்காக உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கேனா நான் வேறு யாருக்கும் சொல்ல தேவ நேற்று கூட சொன்னேன்னா ஒரு எப்போ கேட்டாலும் நம்ம நண்பர் ஜெயக்குமார் இருக்கார்ல அவர்கிட்ட போய் நாளைக்கு நீங்கள் அதிமுகவோடு உங்களுக்கு என்ன உறவுன்னா ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொல்லுவார் போல இருக்கு ஜெயக்குமார் அதிமுகவோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொல்கிறார் அந்த மாதிரி அவர் பழக்கம் சில பேருக்கு பழகி போச்சு வி ஹவ் நாட் ஆஸ்ட் ஃபார் எனி அலையன்ஸ் வித் படி ஆனால் ஏற்கனவே நம்மோட இருக்கிறவங்களோட நம்ம கூட்டணி தொடர்கிறது இது ஏற்கனவே நேஷ்னல் பார்லிமெண்ட் போர்டு ஹஸ் கிளியர் திஸ் அலையன்ஸ் அண்ட் வி ஃபாட் டுகெதர் அதனால் இதை நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன் இனிமேல் எந்தெந்த கட்சிகள் உள்ள கொண்டு வரணும் அலையன்ஸ் புதுசாக எப்படி ஃபார்ம் பண்ணணும் இது எல்லாமே இட் இஸ் தி டொமைன் ஆஃப் சென்ட்ரல் லீடர்ஷிப் அதனால் அவர்கள் எந்த முடிவெடுத்தாலும் அதை செயல்படுத்தும் இடத்தில் நான் இருக்கேன் அதனால் நான் வந்து ஊடக ரெண்டாவது அவங்களுக்கு என் கருத்து சொல்லணுன்னா கூட வந்து எனக்கும் லீடர்ஷிப்புக்கும் எந்த டிஸ்டன்ஸும் கிடையாது அதனால் உங்கள் சர்வீசஸை நான் கேட்டு அதை பயன்படுத்திக்கணுங்கிற அவசியமும் இல்லை

வி ஆர் இன் என்டிஏ வி ஆர் ஹெடிங் என்டிஏ சென்டராக இருந்தாலும் சரி ஸ்டேட்டாக இருந்தாலும் பிஜேபி என்டிஏவுக்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிறது அதனால் அதில் இருக்கிற விஷயங்களை பற்றி அவங்க சொல்லியிருப்பாங்க நான் ஏன் இதை சொல்லணும் நான் தான் அதாவது கேள்வி கேட்கறதா ஹேவ் யூ ஸ்டாப்டு பீட்டிங் ஒரு ஒய்ஃபுன்னு என்கிட்ட கேட்குறீங்க நான் எஸ் சொல்ல முடியாது நோவும் சொல்ல முடியாது எஸ்னா இத்தனை நாளாக அடிச்சுன்றது இப்ப நிறுத்திட்டேன்னு அர்த்தம் நோன்னு சொன்னால் இத்தனை நாளாக அடிச்சது நிறுத்த மாட்டேன் திருப்பி தொடர்ந்து அடிப்பேன்னு அர்த்தம் இதெல்லாம் என்ன கேள்வி நான்தான் உங்களுக்கு சொல்லிட்டேன் dont ask any question with regard to alliance thank चार, you சார் ஆதர்ஜன ரைடு எப்படி பாக்குறீங்க யாரு எனக்கு ஐம் நான் ஏنا வேற புரோகிராம்ல இருந்த வரேன் இந்த செய்தி பத்தி எனக்கு knowledge இல்ல இருந்தா சொல்லிடுவேன் 26 26 எலெக்ஷன்ல சார் 26 வந்து தானே கரெக்ட் சார் எலெக்ஷன் வந்து சொன்னாங்க

இவன் இன்ட் இட் பி ஹான்ரபுள் சீஃப் மினிஸ்ட் சாப் டவுன் நாடு எனக்கு பதில் சொல்லுங்கள் ஏன்னா கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க நாற்பதாயிரம் கோவில்கள் அருணைத்துறையின் கீழ் இருக்குது அதில் அனைத்து சமுதாயத்தினரும் அர்ச்சர்களாக இருக்கிறார்களா இல்லையா டெல்மி நோ அவர் இஃப் இஸ் ஃப்ராட்வெண்ட் அதுக்கு நீங்கள் என்னமோ அர்ச்சகராக இருக்கிறார்கள் அவர் அர்ச்சராக நாங்கள் ஆக்குறோம்னு சொல்கிறது ஃப்ராடுங்கிறேன் நான் ஏன்னா தமிழ்நாட்டில் இது வந்து இட்ஸ் நாட் ராஜாஸ் வேர்ட்ஸ் இதில் சுப்ரீம் கோர்ட்டில் நைன்டீன் செவன்ட்டி ஒனில் சேஷம்மாள் அண்ட் அதர்ஸ் கேஸ் சிவாச்சாரியார்கள் அசோசியேஷன் தொடர்ந்த வழக்கு அதில் ஜட்ஜ்மெண்ட் வந்தது நைன்டீன் செவன்டி ஒன் அந்த ஜட்ஜ்மெண்ட் பொழுது அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி அறநிலைத்துறை தமிழ்நாடு அறநிலையத்துறையை பற்றி சுப்ரீம் கோர்ட்டில் கேட்குறாங்க ஆமாம் அறநிலைத்துறையில் எத்தனை கோவில்கள் இருக்குது நாற்பதாயிரம் கோயில்கள் இருக்குது அப்போ ஆகம முறையிலான கோவில்கள் எத்தனை இருக்குது மூவாயிரம் இருக்குது மீதி முப்பத்தேழாயிரத்தில் யார் அர்ச்சகர்கள் மற்ற சமுதாயத்தினர் உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னோடய குலதெய்வம் தஞ்சாவூர் பரபநாசம் தாலுக்கா மெலட்டூர் பக்கத்தில் கோவத்தகுடி தென்னாயிரம் ஐயனார் எனக்கு குலதெய்வம் அந்த கோவிலுக்கு யார் அர்ச்சகர் தெரியுமா வேளார் சமுதாயத்தை சேர்ந்தவர் அர்ச்சகர் அப்போது அவர் பூஜை பண்ணுவார் அபிஷேகம் பண்ணுவார் தீபம் காட்டுவார் விபூதி கொடுப்பார் வெளியில் உட்காந்து தான் நாங்கள் வாங்குவோம் அதோடு இல்லை நானாவது வேதம் படிக்காதவன் ஆனால் எங்கள் அப்பா முழுமையாக படித்தவர் எங்கள் அப்பா ருத்ரம் வெளியிலிருந்து தான் சொல்லுவார் அவர் அங்கே தீபங்காட்டி கொடுக்குற திருநீர் வாங்கிப்போம் எங்கள் அப்பா மட்டும் இல்லை எங்கள் அப்பாவுக்கு அப்பா சிவசிதம்பரம் ஐயர் அவருக்கு அப்பா ஐயர் அவருக்கு அப்பா விஸ்வநாதையர் யாராக இருந்தாலும் ஏதோ இன்றைக்கி நான் ஆர்எஸ்எஸில் இருக்கேன் எங்கள் அப்பா ஆர்எஸ்எஸில் இருந்தார் அதனால் நாங்கள் வந்து சமுதாயத்தில் மாற்றம் இருக்குது இல்லை அதுதான் நம்ம ட்ரெடிஷன் சரி பட்டியல் அர்ச்சகராக இருக்காங்களா இல்லையா கேள்வி இங்கே ரொம்ப உங்களுக்கு பாப்புலர் டெம்பிள் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் ஏன்னா அதை சொல்கிறேன்னா சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் காஞ்சி மகா பெரியவருக்கு குலதெய்வம் நான் அந்த படத்தை போட்டு வீடியோவே பப்ளிஷ் பண்ணியிருந்தேன் அவர் வெளியில் உட்காந்து தீபம் பார்க்குறார் அங்கே அர்ச்சனை பண்ணுறது யார் உடையார் சமுதாயத்தை சேர்ந்தவர் அதே மாதிரியாக நம்ம சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் அவருடைய சொந்த ஊர் மாயவரத்துக்கு பக்கத்தில் மஞ்சக்குடி மஞ்சக்குடி காளியம்மன் கோயில் அவருக்கு குலதெய்வம் அங்கே யார் அர்ச்சகர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் மேல்மலையனூருக்கு போங்க மேல்மலையனூரில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு யார் அர்ச்சகர் மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் புரியுதா அதனால் இந்த ஒரு ஃப்ராடுலன் ஸ்டேட்மெண்ட்டு திரௌபடியின் ஸ்டாக்கு திருப்பி திருப்பி ஒரு பொய்யை சொன்னால் அதுக்கு உண்மைக்கான கிரெடிபிலிட்டி வரும் தான் சொல்லியிருக்க கோயபல்ஸ் கூட என்ன சொல்கிறார் இஃப் யூ ரிப்பீட் இயர் லைஃப் ஃபார் ஒன் தௌசண்ட் டைம்ஸு அது உண்மையாகுன்னு சொல்லலை இட் வுட் கெயின் தி கிரெடிபிலிட்டி ஆஃப் பீயிங் தி ட்ரூத் அதனால லெட் தி சீஃப் மினிஸ்டர் ஸ்டாப் இட் எல்லா சமுதாயத்தினும் அர்ச்சர்களாக இருக்கிறார்கள் அதனால அதுக்கப்புறம் சொல்ல பாப்பாம் போகலாம் பாப்பாம் போகலான்னு எனக்கு நிறைய சோஷியல் மீடியாவில் நீ என்னைக்கு என்ன கருவறைக்கு கூட்டின்னு போக போகிறேன்னு நான் போகிற அன்னைக்கு நான் போகிற அன்னைக்கு எல்லா த்ரெவிடியன் ஸ்டாக் முட்டாளையும் நான் கூட்டிகிட்டு போகிறேன் ஏன் கூடாது ஏன்னா நானே போக முடியாது சார் சிவாச்சாரியார் தான் சிவன் கோயிலில் போவார் பட்டாச்சாரியார் தான் பெருமாள் கோயிலுக்கு போவார் நான் ஸ்மார்த் தான் நான் போக முடியாது அதனால பொய்களை பேசாதீங்க த்ரெவிடியன் ஸ்டாக் யூ ஸ்டாப் யுவர் நான் சென்ஸுங்கிறேன் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாப் யுவர் நான் சென்ஸ் ஏன்னா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்குது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு முப்பத்தி ஏழாயிரம் கோயிலில் யாருன்னு கேட்டபொழுது தமிழக அரசின் சார்பாக எல்லா சமுதாயத்தையும் இருக்காங்கன்னு ஒத்துருக்காங்க அதனால ஐ எம் டெல்லிங் யூ தி ஃபேக்ட் நீங்கள் கடைசி கேள்வின்னு சொன்னீங்க மிக்க நன்றி இருபத்தி திருப்பியும் கடைசியா இருபத்தா இருபத்தாறு தேர்தலில் முன்முறை போட்டியாக இருக்குமோ இல்லை ஐமுறை போட்டியாக இருக்குமோ எனக்கு என்ன தெரியும்